ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பேரை வைக்குது. அந்த மண்ணின் மைந்தன் கோரிக்கை வைத்து கட்சி நடத்துகிற பால் தாக்கரே என்ன தெரியுமா பண்றாரு? அந்த மண்ணின் மைந்தன் டாக்டர் அம்பேத்கர் பேரை மராத்வாடா பல்கலைக்கழகத்தை வச்சதுக்காக அந்த ஊரையே கொளுத்துறாரு. அம்பேத்கர் பேரை வைக்கக்கூடாது, மராத்வாடா பல்கலைக்கழகம் தான் வைக்கணும்னு சொல்லி மும்பை இதுவரை அப்படி ஒரு கலவரத்தை, அப்படி ஒரு வன்முறை மும்பை சந்திச்சதே கிடையாது. எதற்கு? மண்ணின் மைந்தன் கட்சி நடத்துகிற பால் தாக்கரே மண்ணின் மைந்தன் பேரை வச்சதுக்கு ஊரே கொளுத்துறாரு. ஊரே பத்தி எரியுது. அந்த பேரை வைக்க முடியாத அளவுக்கு வன்முறை நடக்குது. அப்ப Tamilnadu டில் முதலமைச்சராக கலைஞர் இருக்கிறார். அவர் பார்க்கிறாரு, இது என்ன அநியாயமா இருக்குது, தலைவர் அம்பேத்கர் பெயர் அவர் பிறந்த ஊர்லேயே வைக்க முடியாம இந்த மாதிரி வன்முறை செய்கிறார்கள்னு தெரிஞ்ச உடனே அமைதியா இங்க ஒரு வர ஒரு சிறப்பை செய்தார் கலைஞர். என்ன பண்ணாருன்னா, ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குறார். ஒரு சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி எந்த மராட்டியத்தில் தலைவர் அம்பேத்கர் பிறந்த ஊர்லேயே அவர் பல்கலைக்கழகத்துக்கு நீ பேர் வைக்கக்கூடாதுன்னு ஊரை கொடுத்துறியா, இந்த வாங்கிங்க பதிலடி என்கிற மாதிரி கலைஞர் என்ன பண்ணாரு, அந்த சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அந்த பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் பெயர் வைத்த சிறப்பு டாக்டர் கலைஞருக்கு உண்டுங்கிறது இந்த திராவிடத்தில் பல்வேறு விஷயங்கள்ல கலைஞர் தொடர்ச்சியாக பயணம் பண்ணியிருக்கிறாருங்கிறது அது ஒரு சிறப்பானது.